Hi friends, welcome to our channel. இது Amma ponnu channel. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நாங்கள் சொல்கிற ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இப்போ நம்ம பீக்கங்காய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பீக்கங்காய் அதனுடைய தோல் வேஸ்ட்டாக தான் நம்ம தூக்கி போடுவோம். இதில் ஒரு துவையல் அல்லது சட்னி மாதிரி ஒன்று செய்யலாங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த தோலையில் நல்லா இப்படி சீவி வச்சுருக்கேங்க, பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். இது நம்ம இப்போ என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இது செய்யறதுக்கு வந்துட்டு நீங்கள் பீக்கங்காய் தோல், அப்புறம் வந்துட்டு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, துருவன தேங்காய், வரமிளகா, உங்களுக்கு போதுமான அளவு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு காரம் கம்மியாக சாப்பிட்றாங்காட்டிக்கு நான் கொஞ்சம் அளவாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கல்லுப்பு, இது மட்டும் போதுமான பொருளுங்க. இதை வச்சுட்டு நம்ம ஒரு துவையல், பீக்கங்காய் தோல் துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுட்டோம். வச்சுட்டு இதில் நம்ம இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த துவையலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த காயோட தோலை வந்துட்டு நல்ல எண்ணெயில் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இது நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்க, இது நல்லா ஃப்ரை ஆகுது. எப்போவுமே எதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் ஃப்ரை ஆயிருங்க. அது தக்காளி வதக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு என்ன இன்க்ரீடியன்ஸ் செய்கிறதா இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் பொருள் நம்ம செய்கிறது சீக்கிரம் வணங்கிடும். இப்போது நம்மளுக்கு போதுங்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு எப்போவுமே எந்த பொருளுக்குமே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அது போக கொஞ்சம் ஹெல்தி ஃபுட்டும் வேறு. அடுத்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வரமிளகாய் நமக்கு போது, நம்ம காரத்துக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்தது போல் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் இதோடு சேர்ந்து அந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நம்ம பருப்பு எப்போவுமே எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆக ஆக அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இது என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த தோலை நீங்கள் முன்னத்த நாள் எடுத்து வச்சுருந்தாலும் சரி, இல்லை அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணாலும் சரி, நீங்கள் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனுடைய தோலை ஸ்டோர் பண்ணி வச்சு அடுத்த நாள் கூட நம்ம செஞ்சுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இந்த பருப்பெல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்படி ஃப்ரை ஆயிடுச்சு இல்லையா? இதில் இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு எடுத்தால் துவையல் ரெடிங்க. இது நீங்கள் தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பிரண்டை செடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பிரண்டை செடின்னு ஒன்று இருக்குது, பிரண்டைன்னு ஒன்று இருக்குது. அது வந்துட்டு மருத்துவ குணம் அதுக்கு ரொம்ப அதிகங்க. இதே மாதிரி தான், இது சேம் மெத்தட் தான். நம்ம பீக்கங்காய் தோலுக்கு பதிலாக பிரண்டை செடி போடுவோம். இதே மாதிரி செய்யும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னாங்க, இந்த பருப்பு இந்த ஆயில் எவ்வளோ ஃப்ரை ஆகுதோ அது போக இந்த ஆயில் எவ்வளோ ஊற்றுறோமோ அதை பொறுத்து தாங்க இதோட டேஸ்ட்டே வரும். அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி கடைசியாக கடுகு கருவேப்பில் போட்டு தாளித்து கொட்டினா துவையல் ரெடிங்க. இது நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசை இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சட்னி மாதிரியும் வச்சுக்கலாம். நீங்கள் வேணும்னா துவை நம்ம அந்த துவையில நல்லா மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துட்டோம். சாப்பாட்டுக்குன்னா கொர கொரன்னு கொஞ்சம் எடுத்துக்க அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் நைஸாக எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஃப்ரை பண்ண யூஸ் பண்ண பாத்திரத்துலேயே கடுகு கருவேப்பில் போட்டு தாளித்து இதில் ஊற்றிட்டா சுவையான துவையல் ரெடிங்க. ஸோ போதுங்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம கருவேப்பிலையை கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச துவையலை இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா? ஸோ இதே மாதிரி நீங்கள் பிரண்டையோ, பிரண்டை செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரண்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆயில் விட்டு இந்த பருப்பெல்லாம் எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரை பண்ண விட்றீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் பிரண்டை பிக்குது, நாக்கு பிக்குது, கசக்குதுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் ஆகாது. இந்த மாதிரி எண்ணெயும் நம்மளுக்கு அந்த பருப்பும் ஆயிலில் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், சுவையான பீக்கங்காய் தூள் துவையல் ரெடி. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.